வணக்கம் உறவுகளே. நாங்கள் இன்றைக்கு என்னென்னு கேட்டால், நாங்கள் வீடியோ எடுக்கிற ஃபோன், வீடியோ ஃபோன்லாம் எடுத்து கொண்டு வந்தோம். ஃபோன் வந்து ஒரு சிறு பழுதடைந்த காரணமாக நாங்கள் திருத்த வேலைக்காக அனுப்பி வச்சிருந்தோம். ஆகையினால் அந்த ஃபோன் வந்து இன்னும் சீரில்லை. ஆகையினால் நான் இப்போ இவ்வளோ காலம் உங்களுக்காக வேண்டி வீடியோ எடுத்து போட்ட ஃபோன் வந்து, சாரி உங்களுக்காக வேண்டி சொல்லக்கூடாது, மக்களுக்காக வேண்டி வீடியோ எடுத்து போட்ட ஃபோன் வந்து எம் ஜீரோ டூ. அந்த ஃபோன்லேயே கிட்டத்தட்ட நானூற்றி பத்தொம்பது சப்ஸ்கிரைபரை வச்சு அந்த அந்த சப்ஸ்கிரைபர் வந்துருக்குறாங்க அந்த ஃபோனுக்காக வேண்டி, அந்த ஃபோன்லேயே வீடியோ எடுத்து. ஆகையினால் இப்போ ஒரு சில வீடியோக்கள் நான் ஷார்ட் வீடியோக்கள் போட்டேன்னா, அதாவது ஃபோனை வேறொரு வேறொரு ஃபோனில் மாதிரி இன்னும் ஒரு ஃபோன் இருக்குது எனக்கு, அந்த ஃபோனில் இருந்து தான் அந்த ஐடி ஊடாக சும்மா ஷார்ட் வீடியோ போட்டிருந்தேன். அப்படி இருந்தபோது இப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாட்களுக்கு மேலே, பதினஞ்சு இருபது நாட்கள் நினைக்கிறேன். அப்படியான இதில் வந்து பதினஞ்சு இருபது நாட்களுக்குள்ளே எங்களுக்கு சரியான முறையில் வீடியோ போடுபடையில்லை. என்ன காரணம் என்ன காரணம்னு கேட்டால், நாங்கள் போடாமல் விட்டு கிட்டத்தட்ட பதினஞ்சு நாட்களுக்கு மேலே, அப்படி இருந்தும் பதினஞ்சு நாட்கள் கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஒன் மந்த் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு ஃபிஃப்டீன் டே அல்லது ஒரு ஒன் மந்த் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். நான் இன்னும் சரியாக பார்க்க இல்லை. அப்படி இருக்கும்போது நான் சில சில ஒரு ஒரு சில வீடியோக்கள் போட்டிருந்தேன். நான் இப்போ எங்களுக்கு என்னென்னு கேட்டால், திடீர்னு இன்றைக்கு ரெண்டு நாளைக்கு முதல் தான் எனக்கு ஃபோன் கிடைச்சது. ஃபோன் கிடைச்ச போது அந்த ஃபோனில் பார்த்தா வியூவர்ஸ், அதாவது வியூவர்ஸும் வாட்ச் அவர் டைம் எல்லாம் ஒரு சகல விதமான ஒரு இதுவும் குறைஞ்சிக்கிண்டு போகுது, டக்கு டக்குன்னு குறைஞ்சிக்கிட்டு போகுது. அப்போ என்னென்னு பார்த்தா நாங்கள் வீடியோ போட இல்லை, அதுதான் காரணம். ஆகையினால இப்போ ஒரு நல்ல ஒரு முடிவுக்கு வந்திருக்கேன். என்னென்னு கேட்டால், நாங்கள் யூடியூப் சேனல்ன்ற பேரையும் மாற்றிக்கொண்டு, அதே மாதிரி மாற்றிக்கொண்டு அடுத்தபடியாக நாங்கள் அந்த வேறொரு இதுக்காக வேண்டி வேறொரு ஒரு நியூஸ் சேனல் ஒன்று ஆரம்பிக்கிற மாதிரி, நியூஸ் சேனலில் அதே அதே சேனலில் பேரை மட்டும் பேரை மட்டும்தான் நாங்கள் நாங்கள் மாற்றம் செய்ய போகிறோம். அந்த மாற்றத்தை எப்படி நாங்கள் இப்போ ஒரு இன்றைக்கு போடுற வீடியோவை விட்டு நாளையிலிருந்து அந்த பேர் வந்து உங்களுக்கு மாற்றம் அடையும். கிட்டத்தட்ட இன்றைக்கு திகதி வந்து பதினேழாம் தேதி நினைக்கிறேன். பதினேழாம் தேதி ஒன்பதாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றிலிருந்து அந்த பேர் மட்டும் இருக்கும். சிவனோட பாதம் சிவராமன்ற பேரில் மட்டும் இருக்கும். அதுபோக நாளையிலிருந்து அந்த பேர் மாற்றம் இன்னொரு குறுகிய காலம்தான் இருக்கிறது. என்னடா ஒன் மில்லியன் வியூவர்ஸ், அடுத்தது தௌசண்ட் சப்ஸ்கிரை சப்ஸ்கிரைபர், அது போக வாட்ச் அவர் நாலாயிரம் வாட்ச் அவர் டைம் காட்டணும். ஆனால் நல்லபடியாக போய்கொண்டு இருந்தது. என்ன பிரச்சனை கேட்டால், இப்போ நான் வீடியோ எடுக்காம விட்டும் கன பேர் என்னோட பெரிய குழப்பம் இங்கே என்னென்னு கேட்டால், எனக்கு தனிப்பட்ட முறையில் கோல் எடுத்தபடி, அது சின்ன ஃபோன் தான் வச்சுருக்கேன். அந்த சின்ன ஃபோனில் சிம்மை போட்டுட்டு தனிப்பட்ட முறையில் கோல் எடுத்தபடி, அண்ணா என்னென்ன வீடியோ போடல, அண்ணா வீடியோ போடல, அண்ணா வீடியோ போடல. அண்ணா மட்டும் இல்லை, வயசு போன ஒரு ஐயா கூட எடுத்திருந்தார். என்னென்னு கேட்டால், தம்பி என்ன தம்பி நீ வீடியோ போட இல்லையோ அப்படி இப்படின்னு கேட்டிருந்தார். ஆ அப்போ நான் என்ன காரணம்னு கேட்டால், நான் பிரச்சனையே சொன்னேன். நான் இதான் பிரச்சனை, எங்களுக்கு எங்களோட ஃபோன் வந்து பழுதடைந்து விட்டது. ஏன்னா லோடு ஓவர் லோடு, அது போக இதுவும் வரும். என்னென்னு கேட்டால் போர்ட்டில் ஷோர்ட். எம் ஜீரோ டூ வந்து கனகாலத்துக்கு இருக்க போகிற ஃபோன் இல்லை அது. அது கிட்டத்தட்ட நம்ம பாவனையை பொறுத்து இருக்குது. அதில் லோடு கொடுக்க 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 என்ன செய்யும், திடீரெண்டாப்பில் எங்களுக்கு அது இதஞ்சிடும். அதனால தான் அந்த எம் ஜீரோ டூவை இப்போ நாங்கள் வச்சுட்டு இப்போ நாங்கள் போகிற ஒரு நார்மல் ஃபோன் தான். இப்போ எம் ஜீரோ டூவில் தான் எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். அப்போவும் அந்த கிளியர் வெர்ஷன் இல்லைன்னு நினைக்கிறேன். அப்போ முதல் இருந்த கிளியர் வெர்ஷன் இருக்காதுன்னு நினைக்கிறேன். அதனால் நாளையிலேருந்து புதிதாக ஒரு சேனலுக்கு நாங்கள் வாரதுக்கு ரெடியாக இருக்கிறோம். அதனால் நீங்கள் மறக்காம பாருங்கள். இப்போ நிறைய க நிறைய விஷயங்கள் இருக்குது. இனி நான் திறக்க போகிற சேனல்ன்ற பேர் வந்து அதை நான் இன்றைக்கு எப்படின்னா உங்களுக்கு இதில் போடும்போது ஸ்க்ரீனில் போட்டு வர்றேன். அந்த சேனல் அதாவது அதே தான் அதே தான் சேனல் அதே தான் சிவனோட பாதம் தான் இருக்கும். சிவனோட பாதம் சிவராமன்ற தலைப்பில் இருக்கும். ஆகையினால அதுக்கு அதை மாற்றம் செய்கிறது. மாற்றம் பண்ணால் எப்படி, இப்போ நாங்கள் ஒரு பேரை மாற்றம் செய்கிற மாதிரி. இப்போ நான் இப்போ சு சுமாராக சொல்லணும், S P S S P S block, S P S viewers, இல்லாட்டி SPS view ஏதாவது ஒன்று வைக்கலாம். நாங்கள் எஸ்பிஎஸ் என்று பார்த்தாலே காணும். எஸ்பிஎஸ் என்றால் எல்லாரையும் குது குறிக்கக்கூடிய ஒரு சொல் தான் அது. நிறைய பேர் அது எஸ்பிஎஸ் எஸ் வந்து எஸ் எஸ் வந்து எஸ்பிஎஸ்ன்ற மாதிரி அப்படியே ஃபுல்லாக போய்க்கிட்டு இருக்கும். அதை நான் அப்புறம் உங்களுக்கு அர்த்தங்களை சொல்கிறேன். அது எஸ்பிஎஸ் என்று நான் போட்ட சிவனோட பாதத்துக்கு இல்லை சிவராமன்றதா இருப்ப அர்த்தம் இல்லை. ஒரு சில விஷயங்களை சொல்கிறேன். அவர் நிறைய விஷயங்கள் கதைக்க வேண்டியிருக்குது. இப்போ கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன், இப்போ நான் கொஞ்சம் காலமாக வீடியோ போடாம விட்டதால நிறைய விஷயங்கள் கதைக்க இல்லை. அதனால எனி நாங்கள் கதைக்க வலிக்கலாம். என்னென்னு கேட்டால் எங்கட அந்த சுமாரான ஒரு இடத்துல எப்படி ஒரு சூழ்நிலை இருக்குன்றதை காட்டுறதுக்காக வேண்டி எடுப்போம். அது அது போக என்னென்னு கேட்டால் இன்னும் ஒரு பிரச்சனை இருக்குது இதில். இப்போ கொஞ்சம் காலமாக இதுவும் போல் இப்போ எலெக்ஷன் ஆரம்பிச்சுட்டு எலெக்ஷன் குதுக்குள்ள அந்த மாதிரி போய்க்கிட்டு இருக்குது. சர்ற மாதிரியே தான் போய்க்கிட்டு இருக்குது. நாளைக்கு எப்படியும் உங்களோட மீண்டும் சந்திக்கிறேன். பாய் பாய். சிவனோட பாதம் சிவராம். எப்படியும் கிட்ட எல்லாம் உங்களை நான் நாளையிலேருந்து ஃபுல் டைம் உங்களோட ஒர்க் பண்ண ரெடி. அது அது போக இப்போ நாங்கள் குறுகிய காலத்தில் இல்லாமட்டுட்டோம். ஒரு சில வீடியோக்கள் நான் மற்ற ஃபோன்லேயும் போடல. அது போட்டால் கிட்டத்தட்ட ஆறு ஏழு நிமிஷம், ஒம்பது நிமிஷமாக, பத்து நிமிஷம், பதினொன்று நிமிஷம் வீடியோ போட்டால் கிட்டத்தட்ட அந்த வீடியோ வந்து எங்களோட அந்த ஃபோனுக்கு கூட லோட் ஆகுது.
அப்போ எங்களுக்கு அந்த அதில் ஷார்ட் வீடியோ மட்டும் தான் போட முடியுது அந்த ஐடிக்கு. அதை நான் காப்பி பண்ணி இந்த ஐடி இங்கேயால மாற்றி எடுத்ததால் எங்களுக்கு அந்த இது மட்டும்தான் போகும். ஆகையினால உறவுகளை மறக்காமல் இதை பாருங்கள். இதோட சேனலுடைய பேர் மாற்றம் மாற்றத்தோடு ஆரம்பித்து நாளைக்கு புதிய சேனலுக்கு போவோம். ரைட், எல்லோரும் சுகமாக இருக்கிறீங்களான்னு கேட்டேன். சுகமாக இருக்கணும்னு நினைக்கிறேன். ஆண்டவனை பிரார்த்திக்கின்றேன். நிறைய பேர் கோல் எடுத்திருந்தாங்க, என்ன தம்பி நீங்கள் யூடியூப்பில் போடலையோண்டு. ஏதோ என்னால் முடிஞ்ச உதவியை நான் செய்கிறேன். அதே மாதிரி இந்த உதவி உதவி என்ற விஷயத்தில் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதையும் கொஞ்சம் குறுகிய காலமாக நான் கொண்டு போகிறேன். அதனால் எல்லாரும் மிகவும் அருமையோடு பார்த்துட்ருங்க. நன்றி, வணக்கம், பாய் பாய். எப்படியும் நாளைக்கு நான் உங்களை சந்திக்கிறேன். ஓ மன்னிச்சுக்கங்க, நாளைக்கு சந்திக்கிறேன்னு சொன்னது விஷயம் என்னென்னு கேட்டால், நாளைக்கு நாளைய வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். சரியா? ரைட், நாங்கள் நாளைய வீடியோவில் சந்திப்போம். அரசியல் நடந்து கொண்டிருக்குது, அரசியல் புழுதி கிளம்பி கொண்டிருக்குது, அரசியல் ஊழலும் கிளம்பி கொண்டிருக்குது. ஒருத்தன் ஒருத்தனை சாட்டுறதும் இது மாதிரி போய்கிட்டு இருக்குது. அதே மாதிரி எங்கட தமிழீழத்தையும் பற்றி ஒரு சில வார்த்தைகளும் கதைச்சாக்களும் இருக்கிறாங்க. அதில் சம்மந்தமாகவும் நான் இனி இந்த எலெக்ஷனுக்குள்ளே அந்த வீடியோ கட்டாயம் நான் போடணும். எப்படியும் இந்திய வீடியோ இந்தியான் வீடியோ உங்களுக்கு அந்த இது வராது. இந்தியான் வீடியோ பேர் மாற்றத்தோடு வரும். சிவனோட பாதம் சிவராமன்ற தலைப்பில் ஆரம்பிச்சு, அதாவது எங்கே குற்றம் நடக்குது, எங்கே சந்தோஷம் இருக்குது, எங்கே சாப்பாடு நடக்குது, அப்படியான வீடியோக்குள்ளே நடனம் இசை அப்படியான எடுத்து போட்டுக்கிட்டு இருந்தேன். இனி வரும் காலங்கள் உங்களுக்கு வீடியோ வந்து சாறுமாறாக இருக்கும். நம்பிக்கையோடு இருங்க.